பிரித்தானியாவில் வீட்டை புதுப்பித்த தம்பதிக்கு கிடைத்த அதிர்ஷ்டம். பிரித்தானியாவை சேர்ந்த தம்பதியர் தங்களது பண்ணை வீட்டில் உள்ள சமையல் அறையை புதுப்பித்த போது பதினேழாம் நூற்றாண்டைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தங்க நாணயங்களை கண்டுபிடித்துள்ளனர். பழங்கால இந்தியாவை பொறுத்தவரை அந்நிய நாட்டினரின் படையெடுப்புக்கு அஞ்சிய மக்கள் தாங்கள் சேர்த்து வைத்த பொன்னையும் பொருளையும் தங்களது வருங்காலத்திற்காக பூமியில் புதைத்து வைக்கும் பழக்கத்தை கையாண்டு வந்தனர். இதனால் இன்றும் வீடுகளை புதுப்பிக்கும் போது கிணறு, வேறு நீர் ஆதாரங்களுக்காக பூமியை தோண்டும் போது முன்னோர்களின் புதைத்து வைத்திருந்த பொருட்கள் கிடைக்கப்பெறுகின்றன. இதேபோல இங்கிலாந்தில் பதினேழாம் நூற்றாண்டில் பூமிக்கு அடியில் தங்கம், வெள்ளி காசுகள் புதைக்கப்பட்டு இருக்கின்றன. அவை இப்போது கிடைத்திருப்பது பலரையும் ஆச்சரியப்பட வைத்திருக்கிறது. தென்னிங்கிலாந்தைச் சேர்ந்த ராபர்ட் ஃபோக்ஸ் பெட்டி தம்பதியினர் தங்களது நானூறு ஆண்டுகால பழமையான வீட்டை புதுப்பிக்க எண்ணினர். அதற்காக வீட்டின் சமையல் அறையை தோண்டிய போது ஏதோ ஒரு பொருள் தட்டுப்பட்டிருக்கிறது. நாணயங்களை கண்டுபிடித்தவுடன் ஃபோக்ஸ் உடனடியாக உள்ளூர் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தார். அங்கு சென்ற அதிகாரிகள் அந்த கலைப்பொருட்களை பிரிட்டிஷ் அருங்காட்சியகத்திற்கு அடையாளம் காண அனுப்பி வைத்தனர். என் கணவர் வீட்டை புதுப்பிக்க நினைத்து வீட்டின் சமையல் அறையை ஆழப்படுத்தினார். அப்போது இந்த நாணயங்கள் கிடைத்தன. இன்னும் ஏதாவது கிடைக்குமா என்ற அளவில் அவர் இன்னும் அவ்விடத்தை விட்டு வெளிவரவில்லை என்று ஃபோக்ஸின் மனைவி கூறினார். அந்த நாணயங்களின் மதிப்பு அறுபத்து ஐயாயிரம் டாலர் என சொல்லப்படுகிறது.